Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சாக்லேட்னாலே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த சாக்லேட் மாதிரி நம்ம கேசரி பண்ண போகிறோம். rava kesari கொக்கோ பவுடர் போட்டு சூப்பராக ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நான் முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், அதை வறுத்துக்கலாம். இப்போ இது வறுபட்டுருச்சு. நான் இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனை வச்சுருக்கேன். நான் ஒரு கப்பு ரவை வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ ரவை பாருங்கள், நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு உதிரி உதிரியாகவும் ஒட்டாமலும் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் நல்லா வறுத்துட்டேன். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ போட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நான் மறுபடியும் பேன் வச்சுருக்கேன். நான் ரவை எடுத்த கப்புலேயே நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கப்பு பால் ஊற்றிக்கிறேன். இன்னும் ஒரு கப்பு தண்ணி, இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி டோட்டலாக ரெண்டரை கப்பு. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஃப்ளேமை குறைச்சிக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரவையை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கெட்டி ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா வந்து திக்காயிடுச்சு. இப்போ நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ரவை எடுத்த கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் சேர்த்திக்கிறேன். இன்னும் ஒரு அரை கப்பு. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரையணும். இப்போ நல்லா திக்காயிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். இப்போ இதில் நான் அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துறேன்.
நான் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன், அது சேர்த்தலாம். இது போட்டால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம சாக்லேட் rava kesari ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.